அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு இந்தியாவில் சிறப்பு வரவேற்பு. ஜனாதிபதி இலங்கையின் அனுரகுமார திசாநாயக்கா நேற்று மாலை ஐந்து முப்பது மணியளவில் புதுடெல்லியில் உள்ள இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம் வழியாக இந்தியா சென்றடைந்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எஸ் முருகன், இலங்கைக்கான இந்திய ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா, இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தின் கூடுதல் செயலாளர் புனித் அகர்வால், நெறிமுறை தலைவர் அன்மான் கவுர் மற்றும் பிற ராஜதந்திர அதிகாரிகள் அனுரகுமார திசாநாயக்காவை வரவேற்றுள்ளார்கள். இந்நிலையில் இலங்கை ஜனாதிபதியின் வருகைக்கு இந்திய ஊடகங்கள் குறிப்பிடத்தக்க முக்கியத்துவத்துடன் செய்திகளை வெளியிட்டுள்ளார்கள். அத்துடன் ஜனாதிபதி திசாநாயக்கா மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி இருவரின் படங்களையும் கொண்ட விளம்பர பலகைகள் புதுடெல்லியில் உள்ள முக்கிய சுற்று வட்டாரங்களில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாக செய்திகளில் இடம் பிடித்துள்ளது. நேற்றிரவு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இந்தியாவின் வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆகியோருடன் கலந்துரையாடினார் என்ற செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்த விஜயத்தில் ஜனாதிபதியுடன் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித கேரத் மற்றும் தொழிலாளர் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஆகியோரும் இணைந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தாய்லாந்தில் இடம்பெற்ற திருவிழா கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட குண்டுவெடிப்பில் சிக்கி மூன்று பேர் உயிரிழந்திருப்பதாகவும் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, தாய்லாந்தின் தக் மாகாணத்தில் உள்ள உம்பாங்க நகரில் வருடாந்த திருவிழா நடைபெற்றது. இதன்போது திருவிழாவில் கலந்து கொண்ட இரு தரப்பினரிடையே கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் கோபமடைந்த சிலர் அந்த கூட்டத்தை நோக்கி வெடிகுண்டு வீசியுள்ளார்கள். இந்த சம்பவத்தில் மூன்று பேர் உயிரிழந்ததுடன் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளார்கள். இந்நிலையில் மீட்புப் படையினர் படுகாயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். படுகாயமடைந்தவர்களில் பலர் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதால் உயிரிழப்பு எண்ணிக்கை உயரும் என அஞ்சப்படுகின்றது. இதற்கிடையே இந்த சம்பவம் தொடர்பாக அந்நாட்டு காவல்துறை இருவரை கைது செய்து தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்காவில் பதினெட்டாயிரம் இந்தியர்களை வெளியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் அரசு தீர்மானித்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவில் முறையான ஆவணங்களின்றி சட்டவிரோதமாக குடியேறிய பதினெட்டாயிரம் இந்தியர்களை வெளியேற்றுவதற்கு அந்நாட்டு அரசு தீர்மானம் எடுத்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த மாதம் பதவியேற்கவுள்ள நிலையில் அந்நாட்டின் வளர்ச்சியை முன்னிறுத்தி பல்வேறு நடவடிக்கைகளை அவர் எடுக்க தீர்மானித்துள்ளார். இதன் ஒரு பகுதியாக அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என ட்ரம்ப் சமீபத்தில் அறிவித்திருந்தார். இதையடுத்து அமெரிக்காவின் குடியேற்றம் மற்றும் சுங்க அமலாக்கத்துறை சார்பில் முறையான ஆவணங்களின்றி தங்கள் நாட்டில் தங்கியுள்ளவர்களின் பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதன்படி உலகின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பதினைந்து லட்சம் பேர் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியுள்ளமை தெரியவந்துள்ளது. இதில் இந்தியர்கள் பதினெட்டாயிரம் பேர் அடங்குவதாகவும் இவர்களும் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றவுடன் இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பப்படலாம் என்ற செய்திகளும் வெளியாகியுள்ளது.
பிரான்ஸ் நாட்டின் ஆளுகைக்குட்பட்ட மயோட்டி தீவுகளில் சிடோ புயல் தாக்கியதில் பதினோரு பேர் உயிரிழந்துள்ளார்கள். ஆப்பிரிக்காவின் மடகாஸ்கர் தீவுக்கு அருகே இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள மயோட்டி தீவு பிரான்ஸ் நாட்டின் ஆளுகைக்குட்பட்டது. இதில் முப்பதாயிரம் பேர் வசிக்கின்றனர். இந்த தீவை நேற்று சிடோ என்று பெயரிடப்பட்ட புயல் தாக்கியது. இதில் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதில் பதினோரு பேர் வரை உயிரிழந்துள்ளார்கள். புயல் பாதிப்பு குறித்து பிரான்ஸ் வானிலை ஆய்வு மையமான மெட்டியோ அதிகாரிகள் கூறியதாவது: மயோட்டி தீவில் இருநூறு கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் புயல் தாக்கியது. கடந்த தொண்ணூறு ஆண்டுகளில் இந்த புயல்தான் பலத்த சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதுவரை பதினோரு பேர் உயிரிழந்துள்ளார்கள். மேலும் உயிரிழப்பு அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. உணவு, சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு ஆகியவற்றை உடனடியாக வழங்குவதில் சிக்கல் எழுந்துள்ளது. வீடுகள், அரசு கட்டடங்கள், மருத்துவமனைகள் தரைமட்டமாக்கி பலத்த சேதமடைந்துள்ளது. பிரதமர் பிராங்கோயிஸ் பெய்ரு கூறுகையில், எதிர்பாராத நிலையில் சிடோ புயல் தாக்கிவிட்டது. இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். மயோட்டியை தாக்கிய புயல் இன்று மொசாம்பிக் வடபகுதியான கெபே டெல்கா அல்லது நம்புலா பகுதிகளை தாக்கும் என்றும் இதனால் அனைவரும் எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான டன் எண்ணெய் பொருட்களை ஏற்றி சென்ற ரஷ்ய எண்ணெய் டேங்கர் கடும் புயலில் சிக்கி இரண்டாக பிளந்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அதிலிருந்த எண்ணெய் மொத்தம் தற்போது கடலில் கசிந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கெர்ச் ஜலசந்தியில் இரண்டு ரஷ்ய எண்ணெய் டேங்கர்கள் புயலில் சிக்கியதாக கூறப்படுகின்றது. மாஸ்ட் எனப்படும் நான்காயிரத்தி முந்நூறு டன் எண்ணெய் இந்த இரு கப்பல்களிலும் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ரஷ்யாவின் அவசர சேவையானது இழுவை படகுகள் மில் எம்ஐ எயிட் ஹெலிகாப்டரை உள்ளடக்கிய ஐம்பது பேர்கள் கொண்ட மீட்புக் குழு நடவடிக்கையை தொடங்கியுள்ளது. பதிமூன்று ஊழியர்கள் தற்போது கப்பலில் சிக்கிக் கொண்டுள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் கசிந்துள்ள எண்ணெயின் அளவு அல்லது டேங்கர்களில் ஒன்று ஏன் இவ்வளவு கடுமையான சேதத்தை சந்தித்தது என்ற விவரங்களை உத்தியோகபூர்வ அறிக்கைகள் எதுவும் வழங்கவில்லை. இதனிடையே ரஷ்யாவின் பொறுப்பற்ற நடவடிக்கைகளே இந்த சிக்கலுக்கு காரணம் என உக்ரைனிய அதிகாரிகள் குற்றம் சாட்டியுள்ளார்கள். மேலும் இந்த விவகாரம் தொடர்பில் உக்ரைன் கடற்படை செய்தி தொடர்பாளர் தெரிவிக்கையில், மூழ்கும் கப்பல்கள் இரண்டும் மிகவும் பழமையானவை என்றும் அத்தகைய புயலில் கடலுக்கு செல்வது ஆபத்தை வாங்குவது போன்று ரஷ்யர்கள் விதிகளை மீறியுள்ளதாக அவர்கள் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். ஜெர்மனி உட்பட மூன்று ஐரோப்பிய நாடுகளில் போலியோ வைரஸ் கண்டுபிடிப்பு. ஜெர்மனி, ஸ்பெயின் மற்றும் போலாந்து ஆகிய ஐரோப்பிய நாடுகளில் சமீபத்தில் கழிவுநீரில் போலியோ வைரஸ் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது அந்த நாடுகளில் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று உறுதியாக சொல்லவில்லை. ஆனால் இது ஒரு மிகுந்த எச்சரிக்கையுடன் பார்க்கப்பட வேண்டிய விடயம் என சுகாதாரத்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் உலக சுகாதார அமைப்பு உலகளவில் போலியோ நோயை ஒழிக்க திட்டமிட்டது.
இந்த முயற்சியில் பத்து ஆண்டுகளுக்குள் மூன்று போலியோ வைரஸ் வகைகளில் ஒன்றை மட்டுமே கிட்டத்தட்ட முழுமையாக ஒழிக்க முடிந்தது. போலியோ வைரஸால் ஏற்படும் பாலியோமிட்டிலின் நரம்பு மண்டலத்தை தாக்கும் மற்றும் சில மணி நேரங்களுக்கு முழு பக்கவாதம் ஏற்படுத்தக்கூடும். வாய் மூலம் உடலில் நுழையும் வைரஸ் குடலில் பெருகி மலம் வழியாக வெளிவரும். இந்த வைரஸால் பாதிக்கப்படும் ஒவ்வொரு இருநூறு பேரில் ஒருவருக்கு நிரந்தர பக்கவாதம் ஏற்படுகின்றது. இப்படி பாதிக்கப்படும் ஐந்து முதல் பத்து சதவீத மக்கள் அசைவற்று போகும் சுவாச தசைகள் காரணமாக உயிரிழக்கின்றார்கள். இந்நிலையில் சமீபத்தில் ஜெர்மனி, ஸ்பெயின், போலந்தில் கழிவுநீரில் போலியோ வைரஸ் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இத்தகைய கண்டுபிடிப்புகள் சுகாதார அதிகாரிகளை தங்கள் தடுப்பூசி திட்டங்களை மறுபரிசீலனை செய்ய நோய்களை தடுக்கும் நடவடிக்கைகளை எடுக்க உதவுகின்றது. ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் உச்சகட்டமடைந்துள்ள சூழ்நிலையில் ரஷ்யாவின் குருக்ஸ் பிராந்தியத்தில் ரஷ்ய இராணுவத்தினருக்கும் உக்ரைன் படைகளுக்கும் இடையில் மிக கடுமையான மோதல் இடம்பெற்றுள்ளது. ரஷ்யாவின் குருக்ஸ் பிராந்தியத்தில் ஊடுருவியிருக்கும் உக்ரைனிய படைகளை முற்றாக வெளியேற்றும் நோக்கில் ரஷ்யா பாரிய படை நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளார்கள். இந்த சூழலில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் நானூறு உக்ரைனிய இராணுவத்தினரை கொண்டிருப்பதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. அத்துடன் அமெரிக்காவின் கைமாஸ் மற்றும் அமெரிக்கா வழங்கிய பல்வேறுபட்ட நவீன ஆயுதங்களையும் தமது தாக்குதலில் பாரியளவில் சேதமாக்கப்பட்டுள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. இந்த மோதல்கள் கியவுக்கு ஒரு மிக பெரும் நெருக்கடியை கொடுக்க தொடங்கியிருப்பதாக உலக அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள். மோதல் தொடங்கியதிலிருந்து பெரும் இழப்புகளுடன் ரஷ்யாவின் இடைவிடாத துப்பாக்கிச் சூடுகளை உக்ரைன் வாங்கிக் கொண்டிருப்பதாகவும் தொடர்ச்சியாக உக்ரைன் இழப்புகளை பெற்று வருவதால் இந்த பிரச்சினையில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண்பதற்கு உக்ரைன் முயற்சி செய்ய வேண்டும் என்ற குரல்கள் தற்போது உக்ரைனுக்குள் எழுந்திருக்கின்றன. சிரியாவில் பல்வேறுபட்ட நகரங்களை கிளர்ச்சிப்படை கைப்பற்றியுள்ள சூழ்நிலையில் மத்திய கிழக்கில் திடீர் திருப்பமாக துருக்கி சிரிய கிளர்ச்சிப்படையினருக்கு ஆதரவு வழங்குவதற்கு முன்வந்திருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். சிரியாவின் கிளர்ச்சிப்படை போராளிகளுக்கு ஆயுதம் மற்றும் பயிற்சி அளிக்க தாம் தயாராக இருப்பதாக துருக்கி அறிவித்திருக்கின்றது. துருக்கியின் பாதுகாப்பு மந்திரி புதிய சிரிய அரசாங்கத்திற்கு ஆதரவை வழங்குவதுடன் அவர்களுக்கு தேவைப்பட்டால் நவீன இராணுவ பயிற்சிகளையும் நவீன இராணுவ ஆயுதங்களையும் வழங்குவதற்கு துருக்கி தயாராக இருக்கின்றார்கள். சிரியாவினுடைய ஸ்திரத்தன்மையை பாதுகாப்பதற்கும் சிரியாவை பலமிக்க நாடாக உருவாக்குவதற்கும் தாம் இந்த நடவடிக்கைகள் எடுக்க தயாராக இருப்பதாக துருக்கி அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்கள். ஏற்கனவே துருக்கி ஆதரவு பெற்றிருக்கும் சிரிய கிளர்ச்சிப்படை அமெரிக்க ஆதரவு குர்திஸ் போராளிகளுடன் பல்வேறுபட்ட மாகாணங்களில் மிக பெரும் சண்டையில் ஈடுபட்டு வரும் சூழ்நிலையில் துருக்கியின் இந்த அறிவிப்புகள் சிரியா துருக்கி கடந்து மத்திய கிழக்கு முழுவதும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.